அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான எமது ஊடக செய்திகளின் சாராம்சம். நாட்டின் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம். வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. இலங்கையில் தொடர்ந்து அதிகரிக்கும் கொரோனா. நேற்று மாத்திரம் எழுநூற்றி எழுபத்தெட்டு பேர் அடையாளம், மூன்று பேர் உயிரிழப்பு. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு ஏழு மாதங்களில் பதினேழு கோடி ரூபாய் நட்டத்தில். ஐக்கிய நாடுகள் சபையின் அமைதி காக்கும் பணிக்காக தென் சூடான் சென்ற இலங்கை இராணுவ மருத்துவ படையணி நாடு திரும்பியது. கிழக்கு மாகாணத்தில் மொத்த கொரோனா தொற்றாளர்களின் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி நாலாக உயர்வு. மட்டக்களப்பில் எண்பதாக உயர்வு. சுகாதார நடைமுறைகளை பின்பற்ற தவறியவர்கள் இருநூற்றி தொண்ணூறு பேர் கைது. முப்பது வருடங்களின் பின்னர் ஓட்டமாவடி கல்விக்கோட்ட கேணி நகர் மதீனா வித்தியாலயத்தில் வரலாற்று சாதனை. கொரோனா தொற்றுக்குள்ளான சிறை கைதிகளின் எண்ணிக்கை அஞ்சூற்றி ஆறாக உயர்வு. எந்த அரசாங்கமும் நல்ல நோக்கத்துடன் தமிழர்களை அணுகவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் த கலையரசன். கல்முனையில் தீவிர டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை. மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சினைகள் தொடர்பில் பண்ணையாளர்களின் ஊடக சந்திப்பு. எருமை மாட்டை உழவு இயந்திரத்தினால் அடித்துக் கொன்றதாகவும் மனக்குமுறல். விவசாயம் மற்றும் மீன்பிடித்துறையில் அறவிடப்படும் வருமான வரி எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்கு நீக்கப்படும். பிரதமர் அறிவிப்பு. ஜனவரி மாதம் முதல் பெருந்தோட்ட தொழிலாளர்களது நாளாந்த சம்பளத்தை ஆயிரம் ரூபாய் வரை உயர்த்த திட்டம். அனைவருக்கும் தடையில்லாத மின்சாரத்தையும் சுத்தமான குடிநீரையும் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை. அபிவிருத்தியுடன் உரிமை சார்ந்த விடயங்களை செய்தோமென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களின் கடமை என்ன? ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கேள்வி. மட்டக்களப்பு புளியந்தீவு தெற்கு வட்டார மாநகர சபை பாதீட்டு வேலை திட்டம் ஆரம்பித்து வைப்பு. வரவு செலவு திட்ட உரையில் பிரதமர் அரசு ஊழியர்களுக்கு விடுத்துள்ள மகிழ்ச்சியான செய்தி. மட்டக்களப்பு புனித மிக்கேல் கல்லூரி மாணவர்கள் எழுபத்தி நாலு பேர் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்று சாதனை. இலங்கையில் ஓய்வூதிய வயதை அறுபதாக அதிகரிப்பதற்கு தீர்மானம். மேற்படி செய்திகள் தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot V T N news dot com எனும் இணையதளத்தை பார்வையிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.